இன்று சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமி என்பது சந்திர பகவானின் முழு ஆதிக்கம் நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. அதிலும் சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு அதீத பலன் இருக்கிறது. ஏனென்றால் திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்குரிய கிழமையாக கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தரின் அருளை பெற பொன்னான நாள். சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் கடவுள். இந்நாளில் சித்திரகுப்தரை வணங்கினால் கர்ம வினைகள் நீங்கும். பௌர்ணமி அன்று வீட்டில் பூஜை செய்த பிறகு சந்திரனை பார்த்து நாம் கூற வேண்டிய மந்திரம் சந்திர பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சோம பிரசோதயாத். இந்த பௌர்ணமியில் ஒரு முறை இந்த மந்திரத்தை கூறினால் கோடி முறை கூறிய பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.